ஹலோ கைஸ், டைரக்டர் மோகன்ஜியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை அவர் வந்து கிளப்பி விட்டுட்டாரு. ஸோ ஆந்திராவில் கிளம்புன ஒரு பிரச்சனை, திருப்பதி லட்டுல பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, மீன் கொழுப்பு எல்லாத்தையும் கலந்து அங்கே லட்டு தயாரிச்சதுனால கோயிலோட நிர்வாகமே சரியில்லை, புனிதம் கெட்டு போச்சு. ஒரு மனிதன் எங்கெல்லாம் புனிதம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாலும் அந்த இடத்த ஃபுல்லா அசிங்கப்படுத்துற விதமா இந்த இடம் வந்து மாறிடுச்சு. கோயிலோட பிரசாதத்துல கொழுப்பு, அதுக்கும் மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, மீன் கொழுப்பு, இன்னும் என்னென்ன கொழுப்பு கலந்தாங்கன்னு தெரியல. இதெல்லாம் கலந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவரோட ஆட்சி காலத்திலேயே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு மிகப்பெரிய பிரச்சனை இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் பத்தாதுன்னு ஆந்திரால இருந்து கிளம்புன பிரச்சனை இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. பழனி முருகன் பஞ்சாமிர்தத்துல மாத்திரை, கருத்தடை மாத்திரைகள் வந்து கலந்திருக்கிறதா வந்து மோகன்ஜி அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி விட்டுட்டாரு. இது என்னன்னா, இது வந்து நானா சொல்லல, இது வந்து அங்க வேலை பார்க்குறவங்க என்கிட்ட சொன்னாங்க, இது என் காதுல இருந்து வந்த ஒரு செய்தி தான் அப்படின்னு டைரக்டர் மோகன்ஜி அவர்கள் வந்து சொன்னதுனால இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா, மிகப்பெரிய ஒரு பூகம்பமா வெடிச்சதுனால டைரக்டர் மோகன்ஜியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டதா வந்து தகவல்கள் வந்து வெளியே இருக்கு. ஆனா அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கான காரணம் இது கிடையாது. அதாவது அவங்களோட ஃபேமிலிக்கு அவரை என்ன காரணத்துக்காக அரெஸ்ட் பண்றான்ற காரணம் தெரியலையா. ஏன்னா திமுக ஆட்சியில இருக்கும்போது அவங்கள பத்தி யாரு தப்பா பேசினாலும், அதாவது அவரோட எதிர்மறை கருத்துகளுக்கு கருத்துகள் சொல்ற மாதிரி ஏதாவது சொன்னாலே டிஎம்கே ஆட்சியில அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி பிஜேபி தஸ்மத்தாமன் வந்து மோகன்ஜி அவர்கள் வந்து ஃபேவரா வந்து ட்வீட்லாம் பண்ணியிருக்காரு. நடந்தது என்ன வாங்க பார்க்கலாம். டைரக்டர் மோகன்ஜி அவர்கள் வந்து தொடர்ந்து நிறைய ஹிட்டான படங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது எந்த மாதிரினா பகாசுரன், முக்கியமா இப்ப இடையில நாடக காதல் அப்படின்ற பேர்ல ஏதோ ஒரு படம் எடுத்தாரு, அந்த படம் பேரு திரௌபதி. இந்த மாதிரி படத்துல வந்து நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களை பேசி பிரபலமானவர் தான் டைரக்டர் மோகன்ஜி. அதுல வந்து என்ன சொல்லியிருப்பான்னா, நாடக காதல், ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதிக்கார ஒரு பையன் இருக்கான், ஒருத்தன் உயர்ந்த ஜாதியில ஒரு பொண்ணு. இந்த பையன் என்ன பண்றான்னா அந்த பொண்ணை ஏமாத்தி இருக்கிற சொத்தை ஃபுல்லா அபகரிக்கிறதுக்காக நாடக காதல் அப்படின்ற பேர்ல அந்த பொண்ணை நடிச்சு லவ் பண்ணி ஏமாத்தி அவனோட சொத்தை ஃபுல்லா வந்து இந்த பையன் அபகரிச்சுக்கிற மாதிரி படத்தை எழுதி வச்சவர் தான் அந்த திரௌபதி அப்படின்ற ஒரு படத்தை எழுதினவர் தான் மோகன்ஜி. இவர் வந்து என்ன விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கு வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அப்படி குரல் கொடுத்தனா இடையில வந்து என்ன சொன்னார்னா, விஜய் அவர்களோட கட்சி ஆரம்பிச்சது வந்து எனக்கு வந்து சரியில்லை, அவரோட கருத்துக்கள் சரியில்லை அப்படின்ற மாதிரி விஜயோட கட்சிக்கு எதிர்ப்பா வந்து நிறைய விஷயங்கள் பேசினாரு. அது மட்டும் இல்லாம டிஎம்கே ஆட்சியில யாரு அவங்களுக்கு எதிர்மறையான கருத்துக்கள் பேசினாலும் அவங்கள வந்து எந்த விதமான சட்ட முறைப்படி அரெஸ்ட் பண்ணாம அவங்களோட இஷ்டத்துக்கு அரெஸ்ட் பண்றாங்க, அதாவது அவங்கள பத்தி பேசவே விட மாட்டாங்க, கிட்டத்தட்ட ஹிட்லர் ஆட்சி மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கருத்துக்களை எல்லாம் முன்வைத்தவர் யாருன்னா டைரக்டர் மோகன்ஜி. ஸோ இந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் நிறையா சொல்லிட்டு இருக்கும்போது இடையில திருப்பதி லட்டு பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா போச்சு. ஸோ அந்த பிரச்சனை வந்து இப்போ ஓரளவுக்கு முடிவு வந்துருச்சு. மக்களை வந்து அது என்னது, இந்த கொரோனா டயத்துல வந்து நைட் 5 மணிக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டு கையை தட்டுங்க, கொரோனா வந்து ஸ்ப்ரெட் ஆகாது அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்ட வந்து சொன்ன மாதிரி இதுக்கு வந்து ஒரு புது விஷயத்தை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம்னா, ஈவினிங் 5 மணிக்கு உங்களோட வீட்டுகளில் வந்து விளக்குகளை ஏற்றுங்க, நீங்கள் அந்த லட்டை சாப்பிட்டாலே கூட உங்களோட அந்த புனிதம் வந்து கெட்டு போயிடாது, நீங்கள் சாப்பிட்ட கொழுப்புலாம் வந்து கரைஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் அந்த கோயில் நிர்வாகம் வந்து தெரிவித்து, அப்புறம் அந்த இடத்த பூரா ஏதோ புனித நீரால சுத்தம் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் திருப்பதியில் வந்து இப்போ அந்த பிரச்சனை ஓரளவுக்கு நார்மலுக்கு வந்திருக்கு. ஆனால் அங்கே ஆரம்பித்த பிரச்சனை இங்கே தமிழ்நாட்டை நோக்கி வந்துருச்சு. மோகன்ஜி அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. பழனி பஞ்சாமிர்தத்துல இந்த மாதிரி, அதாவது கருத்தடை மாத்திரைகள் வந்து கலக்கிறதா அங்கே வேலை பார்க்குற ஊழியர்களே வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நான் வந்து காது மூலியமா கேட்ட விஷயம் தான், இதை வந்து நான் நேரில் பார்க்கல அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து இவர் வந்து ப்ரெஸ் மீட்ல செய்திகளை விட்டுருக்காரு, அதாவது வாயை விட்டாரு. ஸோ இந்த விஷயத்தினால இங்கே பழனி பஞ்சாமிர்தத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே எதுவுமே நடக்கலை, இங்கே வந்து புனிதம் கெட்டு போல, எப்பவுமே நெய் இந்த மாதிரி அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்க்கணுமோ அது இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி தான் வந்து தூய்மையான முறையில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி ஒரு பொய்யான தகவலை பரப்புன அந்த காரணத்துக்காக இவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, இல்லை இந்த மாதிரி எதிர்மறை கருத்துக்கள் நிறையா பேசுறதுக்காக அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்ற விஷயம் இனிமே தான் காவல்துறை வந்து அவங்களோட டிபார்ட்மெண்ட்ல இருந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவரை என்ன காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற காரணம் அவங்களோட ஃபேமிலிக்கே இன்னும் சொல்லலை. ஸோ அவரை சென்னையில் அரெஸ்ட் பண்ணி அந்த அரெஸ்ட் பண்ண அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து இப்போ திருச்சி வந்திருக்கிறதா சில தகவல்கள்லாம் வெளியாயிருக்கு. ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு இதுவரை தெரியல. ஆனால் அது வர அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அது மட்டும் உண்மை. ஆனால் என்ன காரணத்துக்காக அரெஸ்ட் பண்ணுறாங்கன்றது இனிமேல் தான் தெரியும். வேற ஏதாவது இந்த விஷயத்துல அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.